மாலத்தீவில் நடைபெற்ற உலக கேரம் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய வீராங்கனை கீர்த்தனாவுக்கு ராயபுரத்தில் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. லோட்டஸ் ராமசாமி தெருவில் உள்ள பீனிக்ஸ் கேரம் விளையாட்டு கிளப்பில் நடைபெற்ற இந்த விழாவில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி கலந்து கொண்டு வீராங்கனை கீர்த்தனாவுக்கும் 2 கோப்பைகள் பெற்ற ஆசிப் அப்துல்லாவுக்கும் அவரது பயிற்சியாளர் நித்யாவுக்கும் சால்வைகள் அணிவித்து வெகுமதிகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார். இந்தியாவிற்கு பெருமை தேடித்தந்த கீர்த்தனாவுக்கு ரூபாய் 1 கோடி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கம் சார்பில் விடுக்கப்பட்ட கோரிக்கை குறித்து உரிய வகையில் முயற்சி மேற்கொள்வதாக ஐட்ரீம் மூர்த்தி உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் வணிகர் சங்க மாவட்ட தலைவர் எட்வர்ட் ராஜா, சென்னை பல்கலைக்கழக பிரிவு அலுவலர் முனைவர் சுந்தர், அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்க செயலாளர் பூங்கா குணசேகரன், தமிழாசிரியர் முனைவர் தண்டபாணி, வின்னிங் ஸ்டார் கல்வி நிறுவனங்களின் மேலாண் இயக்குனர் ராஜகாந்தி மற்றும் பீனிக்ஸ் கேரம் கிளப் நிர்வாகி சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் சால்வைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேட்டியளித்த கீர்த்தனா, கேரம் விளையாட்டை உலக அளவில் ஒலிம்பிக் போட்டிகளில் கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
கேரம் உலக சாம்பியன் போட்டியில் 3 தங்கப்பதக்கங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ள சகோதரி கீர்த்தனா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து, அதே போல அப்துல்லா இரண்டு தங்க கோப்பைகளை தட்டி சென்று இந்த முறை நம்முடைய ராயபுரம் பகுதிக்கு மாத்திரமல்ல, சென்னைக்கு மாத்திரமல்ல, தமிழ்நாட்டுக்கு மாத்திரமல்ல, இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த இவர்கள் இருவருக்கும் மண்ணின் மைந்தன் என்ற முறையில் அவங்க ரெண்டு பேரையும் இன்றைக்கு வந்து வாழ்த்துவதோடு விரைவில் வந்து இவங்க ரெண்டு பேரையும் நம்முடைய துணை முதலமைச்சரோட அழைத்து சென்று அவர்களுக்கான அந்த பிரதிநிதித்துவம் இந்தியாவில் அவர்கள் சிறப்பான இடத்தை எட்டியிருக்கிறார்கள் என்ற தகவலை அவர்கள் தெரியப்படுத்தி மென்மேலும் அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு தேவையான தமிழ்நாடு அந்த விளையாட்டு மேம்பாட்டுக் கழகத்தினுடைய ஆதரவை பெறும் வகையில் உரிய உதவி செய்வேன்.
1 கோடி கொடுத்துட்டு ஏற்பாடு பண்ணுவீங்களா?
முயற்சி செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அந்த அத்தகைய முயற்சி செய்வது இந்த நேரத்தில்.
ராயபுரத்தை சேர்ந்த இரு தங்கங்களும் வாகை சூடி வந்திருக்கின்றார்கள். கேரம் போர்டில் இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உளமாற உரித்தாக்கி வணங்கி மகிழ்கின்றோம். ராயபுரம் ரவுண்டப் சார்பாக ராயபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அன்பும் கட்டாயம் நேரில் அழைத்து சென்று அவர்களுக்கு உரிய உதவிகளை அவர்கள் மேலும் தொடர்ந்து பல பதக்கங்களை இந்திய அளவில் உலக அளவில் தமிழ்நாட்டை ராயபுரத்தை நிலைநிறுத்த உறுதியாக செயல்படுவேன் என உறுதிமொழி கொடுத்திருக்கின்ற.
இனிப்பு கொடுத்து எல்லாம் கொடுத்துருவாங்க.